வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபைட் பாருங்க. ஒரு கராட்டே டோர்னமெண்ட்ல நடந்த பிரச்சனையில் வந்த ஒரு ஃபைட்டு இது. வந்து பாத்துங்க, என்னதான் கராட்டே பிளேயர் இருந்தாலும் அவங்களால வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்ல தான் ஃபைட் பண்ண முடியுது. அதான் உண்மை. இதை பத்தி ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம் பாருங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? அதில் நான் உங்களுக்கு முக்கியமான என்ன சொல்ல போகிறேன்னா, எந்த ஒரு தற்காப்பு கலையும் நான் குறை சொல்லவில்லை. பட் நான் ஒரு மார்ஷல் ஆர்ட் எடுக்கிறேன் அப்படின்னா, நான் 7 தற்காப்பு கலைகள் கற்றுக்கிட்டு 7லையும் நல்ல ஒரு பொசிஷன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் மக்களுக்கு பொதுவாக சண்டைன்னு வந்தால் எப்படி வந்து அவங்க ரியல் ஃபைட் நானும் எவ்வளோ பண்ணியிருக்கேன். ஸோ ரியல் ஃபைட்னு வரும்போது எந்த ஒரு மார்ஷல் ஆர்ட்டுமே உங்களுக்கு பர்சனல் ஒரே ஒரு மார்ஷல் ஆர்ட் அப்படின்னா எதுவுமே சக்ஸஸ் ஆகாது, எல்லாம் மிக்ஸ் ஃபைட் மாதிரி தான் வரும், ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது அந்த ஃபைட்டரை பார்த்தீங்கன்னா எல்லாம் கராட்டே பிளேயர், ஓகேவா? அடிச்சவரும் கராட்டே பிளேயர், அடி வாங்கணும் கராட்டே பிளேயர் தான். ஓவரால் அங்கே எல்லா உள்ள எல்லாமே ஒரு கராட்டே பிளேயர் தான். நானும் கராட்டே பண்ணிக்கிறேன், ஆல் இந்தியா போலீஸ் கோல்டு medal நான் 2012. அதனால் சிட்டோரி நான் பண்ணியிருக்கிறேன், எனக்கு பிடிக்கும், ஓகேங்களா? அதிகபட்சம் மார்ஷல் ஆர்ட்டில் கராட்டே ரொம்ப இன்வால்வ் பண்ணி தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஆனால் அந்த இடத்துல அந்த சண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த அடிக்கிற ஒரு கராட்டே பிளேயர் எப்படி அடிக்கிறாங்க? கண்ணாப்பண்ணா அடிக்கிறாங்க. எப்படி இப்படி இப்படி அடிக்கிறாங்க? என்ன அந்த கராட்டேவில் அந்த மாதிரி ஸ்டைல் கிடையாது ஃபைட், ஓகே? ஆனால் அடிக்கிறாங்க, ஓகேவா? அப்போ நம்ம ரியல் ஃபைட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது அவருக்கு தான், அவருக்கே தெரியல. பட் ரியல் கராட்டேவாக அந்த சக்ஸஸ் ஆகலை, நேச்சுரல் ஃபைட் தான் வருது. இப்போ அதை பற்றி நம்ம ஒரு 1 மினிட் பார்ப்போம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்பெஷலாக ஒரு பாக்ஸிங் டைப்பில் பஞ்சஸோ இல்லை வந்து கராட்டே டைப்பில் பஞ்சஸோ நான் எதுவுமே பண்ணல. நேச்சுரலாக ரியலாக ஒரு சண்டை வரும்போது நம்ம கை எப்படி இப்படி வச்சுக்கணும் இருக்கும்போது நான் அதிகபட்சம் நான் வந்து என்னோட செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். எப்போதும் ஒரு சண்டை நடக்க போகுதுன்னா கை இப்படிலாம் கீழே வைக்காதீங்க, நீங்கள் எதுக்கும் பொசிஷனும் வைக்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கையை கீழே வச்சிங்கன்னா நீங்கள் சடன் மூவ்மெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் பொசிஷன், நீங்கள் பாக்ஸிங் பொசிஷன்லையோ இல்லை நீங்கள் வந்து கராட்டே பொசிஷன் நிற்கிறீங்க அப்படின்னா அவன் ஆப்போனண்ட் அலர்ட் ஆகிடும், ஓகேவா? ஸோ ஏதோ வந்து ஏதோ ஒரு கற்றுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அட்டாக் விதத்தை வேறு மாதிரி மாற்றுவான், இல்லை 2-3 பேர் சேர்ந்துக்கிட்டு வேறு ஆங்கிள் அடிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம காமனாக எப்போ இப்போ நிற்கிறோம் அந்த பாருங்க, இதுதான் நம்மளோட டிஃபென்ஸ் தான், நம்மளோட அஃபென்சிவ் தான், ஓகேவா? இப்படி தான் நிற்க போகிறோம். நம்ம இதை தான் பிளாக் பண்ண போகிறோம், இதை அடிக்க போகிறோம். ஸோ பயந்த மாதிரி தான் நிற்கிறோம், ஓகேங்களா? இந்த பொசிஷன் நிற்கிறோம், இங்கே நம்ம அட்டாக் பண்ணுறோம், ஓகே? இப்போ நம்ம யாராவது பண்ணும்போது ஏதாவது நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போதோ இல்லை அடிக்கிற மாதிரி மூவ்மெண்ட் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி நிற்கிறோம், ஓகேங்களா? இப்போ இங்கே இருந்து நார்மலாக hammer attack, open hand attack, open handle professional fighter, ஒரு ஓப்பன் ஹேண்ட் ஃபைட்டர் பயங்கரமான வீடியோ இருக்குது, அதை நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன் ஃபியூச்சரில், ஓகேங்களா? இன்னும் 2 டேஸ் வெயிட் பண்ணுங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு கிளியராக ஓப்பன் அட்டாக் பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ இந்த ஃபைட்டில் நீங்கள் பாருங்கள், சும்மா சின்னது தான். இப்போ பாருங்கள், ஒரு டார்கெட், ஓகேவா? இந்த ஃபோர்ஸ் பாருங்கள் எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு டெக்னிக்கல் தான். நீங்கள் பாருங்கள், இப்படிலாம் அடிச்சா டெக்னிக் இருக்காது. எல்போ உள்ள வச்சுக்கோங்க, லைட்டாக என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க பயப்படுற மாதிரி இந்த பாருங்க, இந்த அட்டாக் தான் மூவ்மெண்ட்ஸ் ஃப்ரீ ஸ்டேட் அடிக்கிறீங்க. இந்த பாருங்க, பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபோர்ஸ் நான் எப்படி ஃபோர்ஸ் கொடுக்குறேன் பாருங்க. இதுக்கு ரொம்பலாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, சிம்பிளி ப்ராக்டிஸ் தான். எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்கு பாருங்க, இந்த இடத்த கொண்டு அடிக்கணும். இது லேடிஸ் ஜென்ஸ் நீங்கள் யாரும் அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஓகேங்களா, முடிஞ்சுங்களா? இப்போ பாருங்க, ஹேமர் அட்டாக் பண்ணுறோம். ஹேமர் என்ன பண்ணுறோம் பாருங்க, இது ஓப்பன் பண்ணலாமா? இப்போ ஹேமர் என்ன பண்ணுறோம், இப்படி தான் வச்சிருக்கீங்க, இப்படி தான், இப்படி தான், ஓகேங்களா? நார்மல் நேச்சுரலாக பண்ணுறது தான், ஓகேங்களா? இந்த பொசிஷனில் நேராக இருக்கும்போது நீங்கள் பயப்படுறீங்க. இந்த பாருங்க, மூவ்மெண்ட் இங்கேருந்து ஹேமர் அட்டாக் தான். கை ஓப்பன் பண்ணுறீங்க, இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோ. இந்த பாருங்க, இந்த ஃபோர்ஸ், இந்த ஃபோர்ஸ் அவரால் பேடை பிடிக்க முடியல, ஓகேங்களா? நல்லா விழும் அடி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற இடம் நீங்கள் இந்த சோலர் பிளெக்ஸ் நெஞ்சுக்குள்ள அடிக்கலாம், இந்த காலர் போன் அடிக்கலாம், மூக்கில் இந்த பார்ட்டையும் அடிக்கலாம், இந்த பாருங்க இந்த கண்ணோட இந்த இடத்துலையும் அடிக்கலாம், இங்கேயும் அடிக்கலாம், ஃப்ரண்ட் போஸ்டர். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் கரெக்ட் சின்ன ஒரு டெக்னிக். என்ன பண்ணுறீங்க, லைட்டாக என்ன பண்ணுறீங்க, பாடி வெயிட் கொடுத்து அடிக்கிறீங்க, ஃப்ரீயாக அடிக்கிறீங்க. டைட் பண்ண அடிக்கணும் அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஃப்ரீயாக அடிக்கும் போது அவ்வளோ பேடை பிடிக்கணும், அவ்வளோ பவராக இருக்கும். என்கிட்ட கற்றுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தெரியும் என்னோட பவர் எப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கற்றுக்கிறாங்க, அவங்க டெக்னிக்ஸ் தெரியும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி ஸ்ட்ரீட் ஃபைட்டில் வரும்போது இப்போ என்ன பண்ணுறோம், கீழே குனிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ கீழே குனிஞ்சிருக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம், அதே அட்டாக் தான் பண்ணுறோம். நம்மளை கீழே லாக் பண்ண வராங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கராட்டே பிளேயரும் அதுதான் பண்ணுறது, நேச்சுரல் அதுதான் வரும். அப்போ அது மாதிரி தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் பேசிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஓப்பன் அட்டாக். இப்போ பாருங்கள் எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஃபோர்ஸ் அடிக்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இது மாதிரி ஃப்ரீயாக அடிக்கிறீங்க, 1 1 1 2 1 1 2 லைட்டாக என்ன பண்ணுறீங்க, பாடி ஃப்ரீ அந்த பாருங்கள், மூமெண்ட்ஸ் 1 2 1 ஃப்ரீயாக பண்ணுறீங்க, 1 2 1 2. ஓகேங்களா? இப்போ நீங்கள் நினைக்கலாம் டிஸ்டன்ஸ் இருக்கும்போது, அதாவது இப்போ இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, ஓகே, க்ளோஸ் வந்து என்ன பண்ண போகிறோம், அதே பாருங்கள், இந்த பாருங்கள் இந்த மூமெண்ட் தான் இங்கே நிற்கணும். க்ளோஸில் எல்போ இந்த பாருங்கள், லைட்டாக வந்து போகிற பாருங்க, முடிஞ்சு போச்சு. பாருங்க, தூக்குறோம், அடிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நிற்கிறோம், க்ளோஸ். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நிற்கிறோங்க. இந்த பாருங்க எப்படி க்ளோஸ் பயப்படுறோம் பாருங்க, ஒரே ஓகேங்களா? கரெக்டாக இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறோம், இதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இப்போ என்னுடைய ஈவன் ஓகே, இப்போ என்னோட ஹைட்டாக இருக்கிறாங்க, இப்போ ஹைட்டாக இருக்காங்க, நான் இவ்வளோ தான் இருக்கிறேன் அப்படின்னா கரெக்டாக இந்த டார்கெட், இந்த சோலோ ஃபிளெக்ஸ் இருந்து இந்த பாருங்க, இந்த இடம் பாருங்க, இங்கிருந்து இங்கே டார்கெட். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, இந்த அடி ஹெவியான அடியாக இருக்கும் இது. அதே போல் இங்கே அடிக்கும்போது நம்ம இப்படி அடிக்கணும் அவசியம் இல்லை. பாருங்க இந்த டார்கெட் ஓகே இருக்கும். இப்போ பற்றி டுட்டோரியல் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட்டில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது இந்த பஞ்சஸ்க்கு, ஸ்ட்ரீட் ஃபைட் பஞ்சஸில் நம்ம வந்து இப்போ காம்போ பார்க்குறோம். ஓகேங்களா? காம்போ பார்க்குறோம். ஸ்லோ மோஷனில் நான் உங்களுக்கு ஸ்லோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் நீங்கள் நிற்கிறீங்க, இந்த பாருங்க, இந்த ஆங்கில் 1 2 1, இதை ஃபுல்லாக வந்து எல்போ லாக் பண்ண. ஓகே, 2 1, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக 1 2 1 1 ஃபாஸ்ட். ஓகே, இந்த மூமெண்ட்டை ஃப்ரீயாக பண்ணணும். அடுத்தது hammer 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 hammer. நீங்கள் இப்படி பஞ்ச் பண்ண அவசியம் இல்லை, பண்ணாலும் தப்பு இல்லை. பட் ஹேமர் இங்கே பாருங்க, இது ஈஸியாக இருக்கும். இப்போ நிற்கிறீங்க இந்த பொசிஷனில் இது ஈஸி. இப்போ நிற்கிறீங்க too easy, but hammer attack முடிஞ்சு போச்சுக்கலாம். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது இந்த பாருங்க, எல்போ தூக்குறீங்க, எல்போ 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 தூக்கி ஒரு அமுக்கு. ஓகே, ஒரு அமுக்கு மூமெண்ட் நிற்கிறீங்க, ஒரு ஒரு அவ்வளோ. ஓகே, இங்கே இங்கே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ளோஸ் மூமெண்ட்டில் உங்களுக்கு மூமெண்ட்ஸ் மூமெண்ட்ஸ் எல்போ ஹேமர் hammer. இது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் பஞ்சில் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் ஈஸியாக இந்த சரௌண்டிங்குள்ளே உங்களுக்கு வரக்கூடிய ப்ராக்டிஸ் தான். ஓகேங்களா? ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து மோர் வீடியோ நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஃபென்ஸ் ஃபைட் சம்மந்தமாக போடுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு, செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா யாராவது க்ளோஸில் வந்துட்டாங்க, அடிக்கடி கை வாங்கிட்டாங்கன்னா நீங்கள் இந்த இடத்த நீங்கள் கை பின்னாடி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக டக்கு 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 டக்குன்னு அடிச்சு ஒரு அவங்கள யோசிக்க விடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிடலாம். ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, நீங்கள் மூவ்மெண்ட் அடிக்கிறீங்க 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 பஞ்சஸ் என்ன நீங்கள் பண்ணுங்க. ஸோ ஆனால் கரெக்டான டெக்னிக்ஸில் போகும்போது என்ன நடக்குன்னு தெரியக்கூடாது. எங்கெல்லாம் கேப் இருக்கோ உங்களுக்கு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாக்ஸ். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். இதுதான் நீங்கள் ப்ராக்டிஸில் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு நாளில் வராது, ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஸ்லோவாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபாஸ்ட்டாக வரும். உங்களுக்கு தெளிவாக நான் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai.